வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Plan Engineer Krishnarajan. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் ஒரு சவுத் ஃபேசிங் சைட்டில் ஒரு பெட்ரூம் வைத்து கொடுக்கப்பட்டுள்ள ஒரு வரைபடம். ஸோ இந்த பிளான்ல வழக்கம் போல தென்மேற்குல மாஸ்டர் பெட்ரூமும், வடமேற்குல கிச்சனும், வடகிழக்குல ஆரம்பித்து தென்கிழக்கு வரைக்கும் ஒரு பெரிய லிவிங் ஹாலும், வடகிழக்குல டைனிங்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சவுத் சைடில் மெயின் டோரும், பேக் சைடில் பேக் டோரும் கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டுடைய தென்மேற்கு பகுதியில் ஒரு ஆன்டி கிளாக் வைஸில் மாடிப்படியும் திறந்த மாடிப்படியும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளானை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் உங்களுக்கு பொருந்தான்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்க. ஸோ உங்கள் இடம் திசை காட்டிக்கு சரியாக தெற்காக இருக்க வேண்டும். ஒருவேளை தெற்காக இல்லாமல் தென்கிழக்காகவோ தென்மேற்காகவோ திசையில சந்தியில இருந்தால் இந்த பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது. அது மட்டும் இல்லை, உங்கள் இடத்துக்கு தெற்புத்து தெற்பார்வை, ஒய் ஜங்ஷன், டி ஜங்ஷன் இந்த மாதிரி எதுவும் அகைன்ஸாக இல்லாமல் இருக்கணும். உங்கள் இடத்துக்கு நீர்நிலைகள், லேண்ட்ஸ்கேப், ஆல்ரெடி பக்கத்தில் பில்டிங் கட்டியிருக்காங்கன்னா இதனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இருந்தால் ஸோ நீங்கள் இந்த பிளானை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே, நீங்கள் இந்த பிளான் மட்டும் பிளான் ஆன்லைனில் கிடைச்சாலும் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ அது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுமா ஆகாதா அப்படின்றத ஒரு முறைக்கு இரு முறை ஒரு முறைக்கு இருமுறை உறுதிப்படுத்தின பிறகு பிளானை யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே நண்பர்களே, இப்போ இந்த சவுத் ஃபேசிங் அப்படின்றதுனால இந்த இடம் ஒருவேளை தென் மேற்காக அந்த இடம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த பிளான் மட்டும் இல்லை, எந்த பிளான்ல நீங்கள் வீடு கட்டினாலும் அங்கே ரிசல்ட் இருக்காது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டுறது அப்படின்றது தவிர்ப்பது நல்லது அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நன்றி.